بسم الله الرحمن.
الحمد رب السماوات رب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والناس أجمعين. فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். வற்றாத வாஞ்சி கொண்ட வான்மறையை வகுத்தளித்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளிலே தங்களுடைய பாதங்களை தப்பாமல் தவறாமல் பதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்களாக படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய கருணை. கண்ணியமிக்க அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸஹியு ஹபீபுல்லாஹ் வலவ் கான ஃபாசிகா, அல் பகீலு அதுவுல்லாஹ் வலவ் கான ஆபிதா, அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம்.
நபி அவர்கள் சொல்கிறார்கள், கொடை வள்ளல், தான தர்மம் கொடுக்கக்கூடிய கொடை வள்ளல் அல்லாஹுக்கு முஹப்பத்தானவர், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர், அவர் பாவியாக இருந்தாலும் சரியே. என்ன சொல்றாங்க? கொடை தர்மம் கொடுக்கக்கூடியவர் அல்லாஹ்வுக்கு முஹப்பத்தானவர், அவர் ஃபாசிக்கா இருந்தாலும் சரிதான், பாவம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரிதான். அதே போல பகீல், கஞ்சன், அவர் அல்லாஹ்வுக்கு விரோதியாம், அல்லாஹ்வுக்கு விரோதி. அவர் ஆபிதாக, அதாவது வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய வணக்கசாலியாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுக்கு அவர் விரோதி என்பதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகீல் இருக்கிறதுலே ரொம்ப பகீல் கஞ்சன் யாருன்னு சொன்னா, நபியினுடைய பெயரை கேட்டும் சலவாத்து சொல்லாதவன் கஞ்சன் என்பதாக நபி சொல்றாங்க. இந்த ரெண்டு ஹதீஸையும் நீங்க மெர்ஜி பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு ஹதீஸையும் நீங்க மெர்ஜி பண்ணி பாருங்க. யாரு நபியினுடைய பெயரை கேட்டு சலவாத்து சொல்லவில்லையோ அவன் மிகப்பெரிய கஞ்சன் என்பதாக சொல்கிறார்கள். கஞ்சன் யாருன்னு சொல்றாங்க அந்த இடத்துல? அல்லாஹ்வுக்கு விரோதிங்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு விரோதிங்கிறாங்க. அப்போ நபி மேல சலவாத்து சொல்லப்பட்டு, நபியினுடைய பெயர் சொல்லப்பட்டு யாரு சலவாத்து சொல்லவில்லையோ அது அல்லாஹ்வுக்கு விரோதி என்பதுதான் பொருள். அல்லாஹ்வுக்கு விரோதி என்பதுதான் பொருள். புரியுதா? அப்போ நாம அல்லாஹ்வுக்கு மஹ்பூபாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமுடையவர்களாக ஆகணுமா அல்லது அல்லாஹ்வுக்கு விரோதியாக மாறணுமா? நவுது பில்லா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுக்கு விருப்பம் உள்ளவர்களாக மாறணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியே நீங்க சொல்லுங்க, குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, அல்லாஹ்வை நீங்க விரும்புறதாக இருந்தா, அல்லாஹ்வை நீங்க விரும்புறதாக இருந்தா ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்பதாக நபியே நீங்க சொல்லுங்க. யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை விரும்புவான், அல்லாஹ் அவர்களை விரும்புவான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான், அவங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். எப்ப ஒருத்தர் மேல ஒருத்தரை பின்பற்றணும் அப்படின்னு ஒருத்தருக்கு விருப்பம் வரும், அவர் மேல முதல்ல முஹப்பத் இருக்கணும், அவர் மேல காதல் இருக்கணும். அப்பதான் ஒருத்தரை பின்பற்றுவார்.
சினிமாலெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு படம் வந்துடுச்சுன்னு சொன்னா அதே மாதிரியே என்ன செய்யறாங்க, கட்டிங் வெட்டிக்கிட்டு வந்துடுறான். அதே மாதிரியே ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு வந்துடுறான். அதே மாதிரியே என்ன செய்யறான், நடந்துக்கிறான் அவர் மாதிரியே. ஏன் அந்த மாதிரி செய்யறான் அவர் மாதிரியே? அவர் ஏன் பின்பற்றுறான் அப்படின்னு கேட்டா, அவர் மேல இவனுக்கு ஒரு விருப்பம், அவர் மேல இவருக்கு ஒரு விருப்பம், ஒரு காதல், ஒரு முஹப்பத்து இருந்ததின் காரணமாக அது மாதிரியே இது செய்யறான். அவர் எப்படி முடி வெட்டுறாரோ அது மாதிரி இவன் முடி வெட்டிக்கிறான். அவர் எப்படி உடை அணிகிறாரோ அது மாதிரி இவன் உடை அணிகிறான். அவர் எப்படி பேசுறாரோ அது மாதிரி இவன் பேசுறான். அப்போ இத்திபா, பின்பற்றுதல் என்பது எப்போ முதல்ல உண்டாகும்னு சொன்னா, எப்போ முஹப்பத் உண்டாகுமோ அப்பதான் உண்டாகும். எப்போ அவர் மேல ஒரு காதல், ஒரு விருப்பம் உண்டாகுமோ அப்பதான் என்ன செய்யும், பின்பற்றுதல் என்பது உண்டாகும். புரிஞ்சா? அப்படி நபியை நாம பின்பற்றணும்னு சொன்னா முதல்ல நபி மேல விருப்பம் முதல்ல வரணும். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நபியை நீங்க சொல்லுங்க, அவங்க அல்லாஹ்வை விரும்புறதாக இருந்தா, அல்லாஹ்வை விருப்பம் கொள்வதாக இருந்தா என்ன செய்யணுமா, ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள் என்பதாக நீங்க சொல்லுங்க. அதுக்கு அடுத்த ஷரத்து என்ன சொல்றான், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை விருப்பப்படுவான், அல்லாஹ் உங்களை விருப்பப்படுவான், அவங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். புரிஞ்சா? அப்போ முதலாவது இங்க எது ஷர்த்தா இருக்குன்னு சொன்னா முஹப்பத். முஹப்பத் என்பதுதான் ஷர்த்து. நபி மேல உண்டான காதல் என்பதுதான் ஷர்த்து. அதுக்கப்புறம் தான் என்ன செய்யும், பின்பற்றுதல் என்பதே உண்டாகும். அப்படி பின்பற்றினாதான், அந்த காதலோட நீங்க பின்பற்றினா தான் அல்லாஹுடைய முஹப்பத்தையும் அல்லாஹுடைய மன்னிப்பையும் பெற முடியும் என்பது இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுகிறது. புரியுதா? அப்போ நபி மேல நாம் என்ன செய்யணும், அதிகமாக சலவாத்து. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வசல்லிமு தஸ்லீமா, சலவாத்தும் சலாமும் நீங்க சொல்லுங்க என்பதாக என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். புரிஞ்சா? அப்ப நபி மேல நாம என்ன செய்யணும், இந்த ரபியுல் அவ்வல் மாசம் மட்டும் இல்ல, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாசம் மட்டும் இல்ல, சதா சர்வகாலமும் சொல்லணும். சதா சர்வகாலமும் என்ன செய்யணும், சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்க மேல சலவாத்து ஓதணும், உங்க மேல சலவாத்து ஓதணும், நான் எந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்க, இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துட, நான் என்னுடைய நாளை நாளா பிரிச்சு நாளில் ஒரு பங்குல நான் சலவாத்து ஓதவா யா ரசூலுல்லாஹ், உங்க மேல உங்களை புகழவா, உங்க மேல சலவாத்து ஓதவா என்பதாக கேட்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க, இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. அப்போ மூணா மாத்தி 3ல ஒரு பங்கு நான் ஸலவாத்து ஓதவா? இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க, ரெண்டா ஆக்கி நான் ஒரு நாள்ல பாதி உங்க மேல ஸலவாத்து ஓதவா? இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க, இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. அப்போ என்ன சொல்ல வர்றாங்க யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சதா சர்வகாலமும் நபியினுடைய கவனத்திலேயே, நபியினுடைய எண்ணத்திலேயே, திக்ரிலேயே இருங்கங்கிறாங்க. புரிஞ்சா? அப்போதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் என்ன சொல்றாங்க? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒருத்தர் முஸ்லிமாக மூமினாக ஆக முடியாது எது வரைக்கும்? அகூன அஹப்ப இலைஹி, நான் அவருக்கு மிக விருப்பமுடையவராக. எப்படி? எதை விட? தன்னுடைய குழந்தையை விட, தன்னுடைய தாயை விட, தந்தையை விட, தன்னுடைய செல்வத்தை விட, இந்த மொத்த உலகத்தை விட நான் அவருக்கு விருப்பமுடையவராக ஆகும் வரை அவர் என்ன செய்ய முடியாது, மூமினாக ஆக முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. புரியுதா? அந்த அளவுக்கு நம்முடைய தாய் தகப்பனை விட, நம்முடைய பிள்ளைகளை விட, நம்முடைய காசு பணங்களை விட, இந்த மொத்த துனியாவை விட நபியை நம்மளால காதலிக்க முடியுதா? நபியை நம்மளால காதலிக்க முடியுதா? நபிக்காக வேண்டி நம்மளால எதையாவது இழக்க முடியுதா? இல்லையே. அப்போ நாம நபியினுடைய உம்மத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன நமக்கு தகுதி இருக்கு? நபியினுடைய உம்மத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன நமக்கு தகுதி இருக்கு? புரிஞ்சா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்துக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து சொர்க்கத்துல சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் ஒரு இஹ்சான் செய்யட்டுமா என்பதாக கேட்பாங்க. சொர்க்கம் காமிலான இடம், சொர்க்கம் காமிலான இடம், என்ன தேவைன்னாலும் கிடைக்கும், என்ன தேவைன்னாலும் கிடைக்கும். அப்படி ஒரு இடத்துல இவங்க என்ன நம்மளுக்கு இஹ்சான் செய்ய வேண்டியிருக்கு? இஹ்சான்னா என்ன? அவங்களுக்கு எதையாவது செஞ்சு உதவி செஞ்சு கொடுக்கறது. அந்த மாதிரி உதவி செய்யணும்னு அங்கே அவசியமே இல்லை. நினைக்கிறது நடக்கும், நினைக்கிறது நடக்கும். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்டவொடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, எனக்கு உதவி செய்ய போறீங்களா, ஒரு இஹ்சான் செய்றீங்களா, என்னன்னு சொல்லுங்களேன். யார் ரசூலுல்லாஹ், உங்க உம்மத்துல ஒருத்தர், உங்க உம்மத்துல ஒருத்தர் என்ன செய்றார், நரகத்துல கிடக்கிறார் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல நபி அவர்கள் சொர்க்கத்தை விட்டு வெளியில வந்துருவாங்க. அவர் யாருன்னு தெரியுமா? அவரு யாருன்னு தெரியுமா நபிக்கு? உம்மத்துல ஒருத்தர், கோடான கோடி மக்கள்ல ஒருத்தர்.
கோடான கோடி மக்கள்ல ஒருத்தர் என்ன செய்யறாரு? நரகத்துல கிடக்கிறார்னு நபி கிட்ட சொல்லப்பட்டவுடன் சொர்க்கத்தை விட்டு வசந்தங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கத்தை விட்டு நபி வெளியே வந்துருவாங்க. அல்லாட்ட சஜிதால விழுந்து அழுவாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்துல ஒருத்தர் இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. நபி கேட்டு என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹு தஆலா எதையும் மறுக்க மாட்டான். நபி கேட்டு அல்லாஹு தஆலா எதையும் மறுக்க மாட்டான். குர்ஆன்ல அப்படிதான் அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். புரிஞ்சா? அப்படி சொன்ன உடனே சஜிதால விழுந்த உடனே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவான்? அந்த நபி அவங்க விழுந்த மாத்திரத்துல சொர்க்கத்துக்கு அவர் என்ன செஞ்சிருவான்? உடனே கொண்டு வந்துருவான். அப்ப கேட்டாங்க, யா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்பா நான் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்தேன், எல்லாரையுமே கூட்டிட்டு வந்தேன், நீ மட்டும் ஒரு ஆள் எப்படி மிஸ் ஆன, நீ மட்டும் ஒரு ஆள் எப்படி மிஸ் ஆகிட்ட என்ன? யா ரசூலல்லாஹ், நான் உலகத்துல வாழ்ற காலத்துல அசரு தொழுகலன்னு சொன்னா அல்லாவுக்கு என்ன குறை வந்துட போகுது அப்படின்னு ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்துல வந்துச்சு. அசரு தொழுகலன்னா அல்லாவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, அவனுக்கு ஏதாவது குறை வந்துடுமா அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளத்துல ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், என்ன உங்களுக்கே தெரியாம என்ன செஞ்சிட்டான், நரகத்துல போட்டுட்டான் யா ரசூலல்லாஹ் என்பதாக நபி அவர்களிடத்துல சொல்லுவாங்க. போயிட்டு வந்த உடனே முகத்துல நரகத்திலிருந்து வந்த அந்த வடுக்கள் இருக்கும். நரகம்னா நெருப்பு தானே, நரகம்ன்றது நெருப்பு தான். அங்க போயிட்டு வந்த வடுக்கள் இருக்கும். மற்ற சொர்க்கவாதிகள் பார்த்து அவரை என்ன செய்வாங்க, கண்டுபிடிப்பாங்க, இவர் நரகத்திலிருந்து தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இது அவருக்கு ஒரு மனவேதனையை கொடுக்கும். எல்லாரும் என்னை நரகத்திலிருந்து வந்தவங்கன்னு என்ன செஞ்சுக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு நபி அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அப்படி சொன்ன மாத்திரத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த வடுக்கள் எல்லாம் நீக்கி எல்லா சொர்க்கவாதியை போலவும் அவருடைய முகத்தை பிரகாசமாக மாத்திடுவான். அவங்களுடைய உள்ளத்துல எந்த விதமான சஞ்சலங்களும் ஏற்படக்கூடாது என்று நபியவர்கள் நமக்கு கவனம் செலுத்துகின்ற பொழுது, நபியவர்கள் மேல எந்த விதமான கவனமும் இல்லாம நாம இருந்தா அது நியாயமா? நாம உம்மத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி நம்மளுக்கு இருக்குதா? உம்மத்துன்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி நமக்கு இருக்குதா? யாரோ ஒருத்தர் நரகத்துல மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி தான் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த சொர்க்கத்தை விட்டு வெளியில வந்துட்டாங்களே நபி அவங்க. அப்போ நமக்காக வேண்டி அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க ரத்தம் சிந்தி இருக்கிறாங்களே உலகத்துல வாழ்ற நேரத்துல நமக்காக வேண்டி ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க. இந்த இஸ்லாத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி, இஸ்லாமியர்களை காப்பாத்துறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறாங்க நபி அவங்க, ரத்தம் சிந்தி இருக்கிறாங்களே. நாம என்ன செஞ்சோம்? நம்ம என்ன செஞ்சோம் நபிக்காக வேண்டி? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. குறைஞ்சபட்சம் நாம என்ன செய்யலாம், நபியுடைய பேரை கேட்டா சலவாத்தும் சலாமும் சத்தமாக சொல்ல கத்துக்கணும். சலவாத்தும் சலாமும் சத்தமாக சொல்ல என்ன செஞ்சுக்கணும், கத்துக்கணும். புரிஞ்சா? நபி மேல சலவாத்து சொல்றது நாம செய்யற விஷயம் இல்லை, அல்லாஹ் செய்யறது. தனிப்பட்ட அமல் அது. நபிய புகழ்றது. ஏன் அந்த நபியினுடைய பேரே முஹம்மது.
பேர் என்னங்க? புகழப்பட்டவர், புகழுக்குரியவர்னு அர்த்தம் பேரு. அரபு நாட்டுல நபியினுடைய வருகைக்கு முன்பதாக யாருக்குமே முஹம்மது என்ற பேர் கிடையாது. நீங்க பாருங்களேன் வரலாற்றை எடுத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைக்கிறதுக்கு முன்னால அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த யாருக்குமே முகம்மது என்ற பேர் இல்லை. நபிக்கு பின்னால யாருக்குமே முகமது என்ற பேர் இல்லாம இல்லை. எல்லாரு பேரு கூட என்ன செய்யுது? முஹம்மது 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 சேர்ந்திருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரிஞ்சா? அப்படி புகழப்பட்டவர்கள், அப்படி புகழப்பட்டவர்கள் எடுத்து பாருங்க, எத்தனை கோடான கோடி முகம்மது இருக்கிறாங்கன்னு சொல்லி, எத்தனை கோடான கோடி முகம்மது இருக்கிறாங்க. வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய கீர்த்தியை நாம் உயர்த்தி விட்டோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய கீர்த்தியை, உங்களுடைய புகழை நாங்க உயர்த்திட்டோம். அவன் வலீத் இப்னு முகைரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தான், ரொம்ப கொடியவன், ரொம்ப கொடியவன். அவன் என்ன செஞ்சான், ஒரு வாட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து திட்டிட்டான், பைத்தியக்காரன்னு சொல்லிட்டான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை அந்த வார்த்தையை சொல்றதுக்கு கூட நமக்கு நாவு என்ன செய்யுது, நடுங்குது. ஏன் நபி அவங்கள எப்படி சொன்னான்? ஏன் நபியை பத்தி ஒரு வார்த்தையை சொன்னா என்ன தண்டனை கிடைக்குதுன்னு பாருங்க, என்ன தண்டனை கிடைக்குதுன்னு பாருங்க. இவன் ஒரு முறை திட்டினான், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 10 முறைக்கு மேல அவனை திட்டி ஆயத்தை இறக்கிட்டான். 10 முறைக்கு மேல திட்டி என்ன செஞ்சிட்டான், லைனா ஆயத்தை இறக்கிக்கிட்டே இருக்கான். அவன்தான் பொய்யன், பொய்யன் யார் என்பதை அவன் விரைவிலே விளங்கிக் கொள்வான். அவன் மன்னா இல்லில் கைர், அவன் நன்மையை தடுக்கக்கூடியவன், அவன் புறம் பேசி திரியக்கூடியவன் இப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா லைனா இறக்கிக்கிட்டே வரான். வரஃபஅனா லக திக்ரக், நாம் உம்முடைய கீர்த்தியை நாம் உயர்த்தி விட்டோம் நபியே, அவர்களை பற்றி நீங்கள் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைனா சொல்லிக்கிட்டே வந்த ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல சொல்றான், உத்துல்லிம் பஅத தாலிக ஜனீம், அவன் பிறப்பால் கெட்டவன், பரம்பரையற்றவன் இப்படின்னு அதாவது நபி அரபியர்களிடத்துல ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட தன்னுடைய பரம்பரையை தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. நம்மளுக்கு 3க்கு மேல போனா முக்கும். நம்முடைய பரம்பரையில 3 ஜெனரேஷனுக்கு மேல போனா தெரியாது, அப்படித்தானே? அவங்க 15க்கும் மேற்பட்ட ஜெனரேஷனை அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க, அதை வந்து அவங்க ஒரு கதிரா நினைச்சாங்க, ஒரு பெருமையா நினைச்சாங்க. புரிஞ்சா? அப்படி அவங்க ஞாபகம் செஞ்சு வச்சுக்குவாங்க. குர்ஆன்ல இப்படி ஒரு ஆயத்து இறங்குன உடனே பரம்பரையற்றவன், பிறப்பால் கெட்டவன் என்பதாக ஒரு ஆயத்து இறங்குன உடனே அவனுக்கு என்ன செஞ்சு போச்சு, நடுங்கி போனான். வாளை உருவி கொண்டு போய் தன்னுடைய தாயினுடைய கழுத்துல வச்சான். ஏன்? பரம்பரை பற்றி யார் தான் சொல்லி ஆகணும், மற்றதெல்லாம் இவன் செஞ்சான், இவன் புறம் பேசி திரிஞ்சான், பொய் சொல்லிட்டு இருந்தான், மற்றவங்க நன்மையிலிருந்து தடுத்தான், இதெல்லாம் இவன் செஞ்சான். இவனுக்கு தெரியும், எல்லாத்தையும் அக்ரி பண்ணிக்கிட்டே வந்தான். ஓகே, ஓகே, முகமது ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றது ஓகே ஓகே சொல்லிட்டே வந்தான் எல்லாத்தையும். இந்த ஒரு ஆயத்து இறங்கின உடனே நேரா அவங்க அம்மா கிட்ட போயிட்டான். நேரா அவங்க அம்மா கிட்ட போயிட்டான். வாளை உருவி கழுத்துல வச்சு கேட்டான், முகமது ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இது வரைக்கும் பொய் சொல்லி பார்த்ததில்லை, இது வரைக்கும் பொய் சொல்லி பார்த்ததில்லை. இப்படி ஒரு ஆயத்து இறங்கியதாக அவர் கூறுகிறார். இப்படி ஒரு ஆயத்து இறங்கியதாக அவர் கூறுகிறார். உண்மையை சொல்லு, என்னுடைய தந்தை முகீராவுக்கு நான் பிறக்கலையான்னு கேட்டார். அப்ப அந்த அம்மா சொன்னுச்சு, உண்மை அதுதான், ஒரு ஆட்டு இடையனோடு நான் ஒரு தொடர்பு வைத்திருந்தேன், அந்த ஆட்டு இடையனுக்கு பிறந்தவன் தான் நீ, உன்னுடைய தந்தை முகீராவுக்கு நீ பிறக்கல. அப்படியே என்ன செஞ்சு போனான், அதிர்ந்து போனான். அதிர்ந்து அப்படியே போய் மூலையில உட்கார்ந்தான். அதே போல அவனுடைய மூக்கு ரொம்ப அழகா இருக்குமா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அவன் மூக்கின் மீது ஒரு முத்திரை இடுவோம் நாம். போர்ல கலந்துக்க போகும்போது வாள் பட்டு மூக்குல ஒரு காயமாய் அசிங்கமா என்ன செஞ்சிருச்சு, மூக்குல ஒரு மிகப்பெரிய காயம் வந்துடுச்சு. மூக்குல ஒரு மிகப்பெரிய காயம் வந்துடுச்சு. வெளியில வர முடியாம வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த காயம் பெருசாகி பெருசாகி பார்க்கறதுக்கு முகம் விகாரமா போய் வெளியே வர முடியாம உள்ளத்தினுடைய அந்த மனக்குமுறல்லையே இருந்து உள்ளே இறந்து போயிட்டான். ஒரு முறை நபியை திட்டினதுக்கு உண்டான, நபியை பரிகாசம் செஞ்சதுக்கு உண்டான விளைவு பார்த்தீங்களா? அல்லாஹ் நபி மேல அவ்வளோ முஹப்பத்தா இருக்கிறான். யாரை திட்டுன நீ இறங்கிட்டான் களத்துல. அல்லாஹ் ஹதீஸ குதுசுல சொல்றான், மன் ஆதலி வலியன் ஃபகத் ஆதன்து பில் ஹர்ப். என்னுடைய நேசரை யார் நோவின செய்வார்களோ அவர்களோடு நான் போர் செய்ய தயாராகி விடுவேன் என்பதாக அல்லாஹ் ஹதீஸ குதுசுல சொல்றான். தன்னுடைய முஹப்பத்துக்குரியவர், என்னுடைய நேசத்துக்குரியவர், அவருக்கு யாருன்னா நோய்வினை செஞ்சீங்கன்னா நான் போருக்கு தொடுத்துருவேங்கிறான். தன்னுடைய ஹபீப் பல்லாயிரம் கணக்கான வருஷங்கள் வெறும் அந்த நூரை பத்து மட்டுமே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஹபீபை ஒருத்தன் திட்ட விட்டுருவானா? அல்லாஹ் ஒருத்தன் திட்ட விட்டுடுவானா? நபி முன்னால சவுண்டா பேசுறது, மரியாதை குறைவா சத்தமா பேசுறது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் தெரியுமா? அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க என்ன செய்யாதீங்க, லா தர்ஃபவு அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபிக்கு முன்னால உங்களுடைய குரலை உயர்த்தி பேசாதீங்க. எப்படி நீங்க உங்களுக்கு மத்தியில பேசிக்குவீங்களோ அது போல நீங்க என்ன செய்யக்கூடாது, நபிக்கு முன்னால குரலை உயர்த்தி பேசக்கூடாது. அப்படி பேசுனா என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
முஷ்ரிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. ஒருத்தர் பாவம் செய்கிறாருன்னு சொன்னா, ஒரு முஸ்லிமான மனிதன் என்ற அந்த அடிப்படையில் ஒரு பாவம் செஞ்சிட்டார், புரிஞ்சா? ஒரு கொலை செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஏதோ செஞ்சாரு, அது கொலையாயிடுச்சு. இப்போ ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறாரு, நோன்பு வச்சிருக்கிறாரு, எல்லாமே செஞ்சிருக்கிறாரு, அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு பாவம் செஞ்சிட்டாரு, ஒரு கொலை செஞ்சிட்டாரு சொன்னா இந்த கொலையுடைய பாவம் வந்துடும். இந்த ஹஜ்ஜு, நோன்பு, ஜக்காத்து கொடுத்ததெல்லாம் இருக்கும், இந்த நன்மையெல்லாம் இருக்கும். புரிஞ்சா? இந்த பாவம் சேர்ந்துக்கும், இந்த பாவம் சேர்ந்துக்கும். புரிஞ்சா? ஆனா நபிக்கு முன்னால குரலை உயர்த்தி பேசுறது அப்படின்னா என்ன? நபிக்கு முன்னால மரியாதை குறைவா நடந்துக்கிறது, நபிக்கு முன்னால மரியாதை குறைவா நடந்துக்கிறது. குரலை உயர்த்தி பேசுனா அப்ப வேற எதனா செய்யலாமா அப்படின்னு நம்மளுடைய குறுக்கு புத்தியை வச்சு யோசனை பண்ணக்கூடாது. நபிக்கு முன்னால மரியாதை குறைவாக நடந்துக்கிறது எப்படிப்பட்ட பாவம்னு சொன்னா முஷ்ரிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. புரிஞ்சா? ஷிர்கு வச்சுட்டான் ஒருத்தன் சொன்னா அவன் ஏற்கனவே செய்து வைத்திருந்த எல்லா அமலும் காலி. அதுபோல நபிக்கு முன்னால ஒருத்தன் மரியாதை குறைவாக கண்ணிய குறைவாக நடந்து கொண்டா அவன் ஏற்கனவே செய்து வைத்திருந்த அத்துணை அமல்களையும் அன் தஹ்பத அமாலஹும், அவர்களுடைய அமல்களை அழித்து ஒழித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். எதுக்கு தண்டனை இது? நபிக்கு முன்னால கொஞ்சம் மரியாதை குறைவாக நடந்துகிட்டதனுடைய தண்டனை. அப்போ நபியே அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு விரும்புறான் பாருங்க. இப்ப அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறணும்னு சொன்னா யார் விருப்பத்தை நாம முதல்ல பெற வேண்டியிருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யா அல்லாஹ், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஸ்பெசிஃபிக்காக நீ என்ன செஞ்சிருக்கிற, ஒரு மகத்துவத்தை கொடுத்துருக்கிற. புரிஞ்சா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக நபி, அல்லாட்ட பேசின நபி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் குஷ்டரோகிகளை சரி செய்வாங்க. புரிஞ்சா? கண் தெரியாதவங்களை கண் அப்படி கை வைப்பாங்க, அது கண்ணு சரியாயிடும். புரிஞ்சா? இறந்த மையத்தை கை வைப்பாங்க அவங்க. அதுக்கு தான் மசீஹ் ஈசா பேர் என்ன அவங்களுக்கு குரான்லேயே மசீஹ்ன்னு சொன்னா தடவக்கூடியவர். அப்படி தடவுனாங்கன்னா சரியாயிடும், தடவுனாங்கன்னா சரியாயிடும். அப்படி ஒவ்வொரு நபிக்கும் டச் தெரப்பி சொல்றான் பாருங்க. இப்போ எதுவுமே குரான்ல இல்லாதது வராது வெளியில. புரிஞ்சா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க டச் தெரப்பி, அது இப்பதான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கண்டுபிடிச்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு விதமான மகத்துவத்தை நீ கொடுத்திருக்கிற. யா அல்லாஹ், எனக்கு நீ என்ன கொடுத்திருக்கிற, எனக்கு நீ என்ன கொடுத்திருக்கிற? அல்லாஹ் சொன்னா, குல்லமா துகிர்த்து துகிர்த்த மழி, எப்பொழுதெல்லாம் நான் திக்ரு செய்யப்படுவேனோ அப்பொழுதெல்லாம் நபியே நீங்களும் திக்ரு செய்யப்படுவீர்கள். எப்படி எவ்வளவு பெரிய மகத்துவத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லியே ஆகணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லியே ஆகணும். நான் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டா நபியினுடைய பெயர் கூட வந்தே தீரும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் பாங்கு சொல்றாங்க.
கூட என்ன வரணும் பின்னாடி அடுத்து? அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வருதா இல்லையா? எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வினுடைய பெயர் ஞாபகம் படுத்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நபியினுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படும். உலகம் முழுவதும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? கணக்கெடுத்து பார்த்திருக்கிறாங்க. பாங்கு சொல்லப்படாத நேரமே இல்லை. 24 ஹவர்ஸ்ல பாங்கு சொல்லப்படாத நேரமே இல்லை. புரிஞ்சா? நமக்கு இங்க 12:30 மணிக்கு பாங்கு சொல்றோம்னா இன்னொரு இடத்துல என்ன செய்வாங்க? 12, 32, 35, 40 அப்படின்னு அந்த கிளாக் வைஸ் அந்த நாட்டினுடைய நேரத்துக்கு ஏற்றார் போல என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு மணித்துளிகளும் என்ன செய்யப்பட்டு கொண்டே இருக்கு. பாங்கு சொல்லப்படுது, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுது, கூடவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரும் சொல்லப்படுது. அல்லாஹ் நபியை எப்படி புகழ்றான் பார்த்துக்க, உலகம் முழுவதும் புகழ்ந்துகிட்டே இருக்கிறான். குர்ஆன்ல ஆயத்து வந்துருச்சு, குர்ஆன்ல ஆயத்து வந்துருச்சு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ்வும் என்ன செய்றான்? நபி மேல ஸலவாத்து ஓதுறான், அவனுடைய மலக்குமார்களும் நபி மேல ஸலவாத்து ஓதுறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்பதாக ஆர்டர். என்ன ஒபே பண்றோம் நாம? என்ன ஒபே பண்றோம்? அல்லாஹ் அகீமுஸ்ஸலாத்த வ ஆத்து ஸகாத்துன்னு சொன்னா 5 வேளை தொழுகிறோமா இல்லையா? அகீமுஸ்ஸலா ஒரே வார்த்தை தான், தொழுகை நிறைவேற்றுங்கள், 5 வேளை தொழுது ஆகணும். அதே போல ஒரு கமாண்ட் தானே இது. சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா அப்படின்றது அல்லாஹ்வுடைய கமாண்ட். ஒருத்தர் வந்து கேட்டாரு, இந்த பள்ளியில மட்டும் நீங்க என்ன சலவாத்து தொழுகைக்கு பின்னாடி ஓதுறீங்க? ஆமா, வேற பள்ளியெல்லாம் ஓதுறது இல்லையா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இல்லை தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன். சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு விளக்கம் சொன்னேன். நம்ம குரான்ல அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லியிருக்கிறான், நபி மேல சலவாத்து ஓதுங்கன்னு சொல்லியிருக்கிறான். குரான்ல வந்ததை செய்யணுமா இல்லையான்னு கேட்டேன். நிச்சயமா செய்யணும் ஹஸ்ரத் அப்படின்னா. அப்படியா? அப்போ இப்படி ஒரு ஆயத்து வந்திருக்க, இத்தனை வருஷம் உங்களுக்கு 65 வயசு ஆயிடுச்சு, எத்தனை முறை இந்த ஆயத்துக்கு நம்ம அமல் செஞ்சிருக்கிறோம்? இல்லையா ஹஸ்ரத், செய்யல இல்லையா? அதனால தான் நாம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம பள்ளியில அதை ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலே நாங்கள் என்ன செய்வோம்? சலவாத்து ஓதுவோம். ஓதும் போது நீங்கள் வந்தீங்கன்னா நீங்களும் சேர்ந்து ஓதிக்கலாம். அந்த ஆயத்துக்கு அமல் செஞ்சதாக என்ன செஞ்சிடும், கணக்கில் வந்துடும் சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷமா போனார். ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒரு ஆயத்திற்கு நாம இவ்வளவு நாள் என்ன செய்யல, அமல் செய்யாம போயிட்டோமே, இவங்க சொல்றது சரிதானே, இது வரைக்கும் நம்ம அதுக்குன்னு டைம் ஒதுக்குனதே இல்லையா, தொழுகைக்குன்னு ஒரு டைம் நம்ம ஒதுக்குறோம் இல்லையா, ஒதுக்கி ஆகணும் இல்லையா? அதுபோல அல்லாஹ் சொன்ன ஆர்டர் தானே, சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நபியின் மீது சலவாத்தும் சலாமும் நீங்கள் சொல்லுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய ஆர்டர் இல்லையா? அந்த ஆர்டர் நாம என்னைக்கு பின்பற்றணும்? அந்த பின்பற்றக்கூடிய காலமும் நேரமும் வரப்பொழுது ஆரம்பிச்சிட வேண்டியது தானே.
புரியுதா? தெரியாம எத்தனையோ பேர் இருக்கா, தெரிஞ்சு சில பேர் இருக்கான், அவன் கதையே வேற, அவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, இஸ்லாத்துக்கு அவனுக்குமே சம்பந்தம் கிடையாது. புரியுதா? தெரியாம சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம, அவங்களுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அதனால என்ன செஞ்சிடணும்? நபியினுடைய பெயர் கேட்டால் என்ன செய்யணும்? சத்தமாக செலவாத்து சொல்ல கத்துக்கணும். ஏன்? அப்படி சொல்லாதவன் மிகப்பெரிய கஞ்சன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கஞ்சனை அல்லாஹ் வெறுக்கின்றான். அவன் மிகப்பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரிதான், நீ பெரிய தாடி வச்சுக்கிட்டு, பெரிய அபா போட்டுக்கிட்டு, பெரிய ஜிபா போட்டுக்கிட்டு, தஸ்மியை உருட்டுற, என்ன பண்ணாலும் சரிதான், இந்த இபாதத்தை நீ அல்லாஹ் முன்னாடி காட்டுற, ஆனா நீ பகீலா இருக்கிற, நபி மேல ஸலவாத்து சொல்லாத கஞ்சனா இருக்கிற, உன் இபாதத் ஏதோ அவனுக்கு தேவை கிடையாதுன்ட்டான். உன் இபாதத் ஏதோ அவனுக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டான். புரியுதா? அதனால நாம அல்லாஹ்வுக்கு மஹ்பூபுகளாக, பிரியமுடையவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை கபூல் செய்து நபியினுடைய ஸலவாத்தை நம் நாவால கல்பால சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.